எப்படி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று கூட அவருடைய காசி சங்கமம் பேச்சை முடிக்கும்போது சொல்லியிருக்கிறார், உத்தரப்பிரதேச மாநிலத்தில் லக்னோவில் நிறைய பள்ளிக்கூடங்களில் இன்றைக்கு தமிழை கற்றுக் கொடுப்பதற்கு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள் உத்தரப்பிரதேச மாநிலத்தில். ஆனால் இங்கே இருக்கிற முதலமைச்சர் தமிழ் தமிழ் என்று சொல்லி தமிழை வைத்தே இன்றைக்கு பிழைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலை இன்றைக்கு அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு இருக்கிற நோக்கமெல்லாம் தன்னுடைய மகன் ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சராக்க வேண்டும் என்பதற்காகவே இன்றைக்கு கூட்டணி. கொங்கு மண்டலத்தில் இந்த நிகழ்வு நடைபெறும் போது ஆயிரக்கணக்கான பெண்கள், தாய்மார்கள், குழந்தைகள், அழகான ஆட்டம், வள்ளி கும்மி ஆட்டம், ராஜ கணபதி வள்ளி கும்மி ஆட்டம் எவ்வளவு கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. பார்ப்பதற்கே கண் ஆயிரம் வேண்டும் போல் இருக்கிறது. ஒரு கண் இருந்தால் போராது, ஆயிரம் கண் கொண்டு பார்த்தால் கூட அத்தனை அழகு இந்த பகுதி மக்களுக்கு. என்னுடைய அன்பு சகோதரர் அண்ணாமலை அவர்கள் வரும்போது சொன்னார்கள், அண்ணா, இந்த ஆட்டத்தில் பல சூட்சுமம் இருக்கிறது. அவர்கள் வலது பக்கம் நெளிந்து ஆடும்போதும் இடது பக்கம் எழுந்து ஆடும்போதும் பெண்களுக்கு அதிலே கர்ப்பப்பை பலமாக இருக்கும். அது மட்டுமல்ல, அவருடைய முதுகுதண்டு பலமாக இருக்கும். பெண்கள், குழந்தைகள் பேறுகாலத்தின் போது அது பெரிய உதவியாக இருக்கும். அது மட்டுமல்ல, பாரம்பரிய நடனம் சங்க காலத்தில் நாம் படித்திருக்கிறோம், குரத்திப்பாட்டு, பள்ளுப்பாட்டு என்றெல்லாம் படித்திருக்கிறோம். ஆனால் இந்த ராஜகணபதி ஆட்டம் இருக்கிறதே, இங்கே பார்த்த உடனே எனக்கும் ஆடணும் போல தோணியது. ஒரு இடம் ஆடினேன், நானும் அண்ணாமலை அவர்களும் ஆடினோம். ஆனால் நாங்கள் இருவரும் இன்னொரு ஆட்டம் ஆடப் போகிறோம். அந்த ஆட்டம் தேசிய ஜனநாயக கூட்டணியோடு சேர்ந்து தமிழகத்தில் மாண்பு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் என்ன நினைத்தார்களோ, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்ன நினைத்தார்களோ, என்ன நினைத்து இந்த கூட்டணியை உருவாக்கினார்களோ, அதை வெற்றி பெறுவதற்கு நாங்கள் இருவரும் சேர்ந்து ஆடுகிற ஆட்டம் இனிமேல் தான் இருக்க போகிறது. எங்கள் அண்ணன் பொள்ளாச்சியாரம் பார்ப்பார், என்ன நீ மட்டும்தான் ஆடுவியா, எங்களுக்கு ஆட தெரியாதா அப்படின்னு. உங்களுடைய ஆட்டம் நம்ம ஏற்கனவே அண்ணன் வேலுமணி அவர்களோடு சேர்ந்து ஆடிய ஆட்டங்கள் பெரிய ஆட்டம். நாங்கள் வேற, நீங்கள் வேற எதையும் நினச்சிடக்கூடாது. நான் இதே மாதிரி இந்த கும்மி ஆட்டம் தான், வேற ஒன்றும் இல்லை. அத்துணை அளவிற்கு இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைத்து வெள்ளி விழா கூட்டம் வெற்றி விழா கூட்டமோ என்று நினைக்கின்ற அளவிற்கு இந்த கிணத்துக்கடவு பகுதியில் நடந்திருக்கிறது. வேளாண் துறை அமைச்சராக இருந்தவர் கிணத்துக்கடவு தாமோதரன் அவர்கள்.
ஆனால் கடவு கடவு கிணத்து கடவு என்று சொன்னால் அது பாதை என்று பொருள், பாஸ் பண்ணுறது என்று பொருள். பாலக்காட்டு கணவாய் வழியாக காற்று வீசுகின்ற காரணத்தினால் இந்த கிணறுகள் அதிகமாக இருக்கிறது. ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அதிகமாக மழை பெய்வதற்கு காரணம் இந்த பாலக்காட்டு கணவாய் வழியாக வருகிற அந்த காற்று தான் தென்மேற்கு பருவக்காற்றுக்கு ஆதாரமாக இருக்கிறது. இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடம் இந்த கிணத்துக்கடவு. இந்த கிணத்துக்கடவிலிருந்தான் இன்றைக்கு வெற்றியை நாங்கள் தொடங்கப் போகிறோம். இன்றைக்கு தமிழன் தலைநிமிர 52வது பயணமாக இன்றைக்கு நடைபெறுகிறது. நேற்று நானும் மதிப்புக்குரிய அண்ணாமலை அவர்களும் ஊட்டியிலே பேசினோம். ஆயிரக்கணக்கானவர்கள் பெண்களும் ஆண்களும் வந்து குவிந்தார்கள். என்ன காரணம்? இந்த ஆட்சி மீது உள்ள வெறுப்பு. இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்பதற்காக ஆதாரமாக வருகின்ற கூட்டம் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் இன்றைக்கு கிணத்துக்கடவிலே கூடியிருக்கிறார்கள்.